குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதிணென் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று இனியவை 40. ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். மனித வாழ்க்கைக்கு தேவையான இனிமையான பொருள்களை 40 பாடல்களில் சுவைபட கூறியிருப்பதால் இந்நூலிற்கு இப்பெயர். முதலாவதாக கடவுள் வாழ்த்து. கண் மூன்றுடையான் தாள் சேர்தல் கடிதினிதே, தொல்மான் துழாய் மாலையானை தொழலினிதே, முந்துர பேணி முக நான்குடையானை சென்றமர் தேத்தல் இனிது. மூன்று கண்களை உடைய இறைவனாகிய சிவபெருமானின் திருவடிகளை சேர்தல் மிக இனிது. தொன்மையில் இருந்து மாட்சிமை பெற்றதாய் இருக்கிற திருத்துழாய் மாலை அணிந்த திருமாலை தொழுதல் மிக இனிது. நான் முகனாகிய பிரம்மனை அவன் முன்னால் சென்று அமர்ந்து மனம் விரும்பி வழிபடுதல் மிக இனிது. பாடல் 1. பிச்சை புக்காயினும் கற்றல் மிக வினிதே, நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே, முத்தேர் முறுவலார் சொல்லினி தாங்கினிதே, தெற்றவும் மேலாயார் சேர்வு. பிச்சை பெற்றாவது கல்வியை கற்றல் மிக இனிது. சான்றோர் நிறைந்த சபையின் கண் இந்த கல்வியானது உதவுதல் மிகவும் இனிது. முத்து போன்ற பற்களை உடைய புன்னகை பூக்கும் பெண்களின் வாய் சொல் இனிது. அறிவில் மேலான சான்றோர்களை துணையாக கொள்ளுதல் மிகவும் இனிது.